வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அமைச்சு அந்த அதிகாரத்தில் ஏழாவது குறள். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். இந்த குறளை பாருங்கள். இயற்கை அறிவோடு செயற்கை அறிவு ரெண்டும் இருந்தாக்கா அவரை மாதிரி வந்து காரியங்களை வந்து திறமையாக செய்கிறது யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி முதல் குறளை சொல்லி முடித்தார். இப்போ இந்த இயற்கை அறிவு அப்படி ஒன்று அப்படின்றது ஒன்று நமக்கு இருக்கவே இருக்குது. இந்த நூல் அறிவு அப்படிங்கிறது அந்த இயற்கை அறிவை வந்து இன்னும் மேம்படுத்துறது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம். அப்படி அந்த இயற்கை அறிவோட இந்த நூலறிவும் சேர்ந்து நம்ம ரொம்ப திறமையானவங்களாக இருந்தாலும் அறிந்த கடைத்தும் அப்படிங்கிறாரு. அறிந்த கடை அப்படின்னா அறிந்த விடத்தும் அப்படி அர்த்தம். இங்கே அந்த கடைத்தும் அப்படின்றதுக்கு அந்த தூ வந்துருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு இலக்கணம் சொல்கிறாரு. பகுதி பொருள் விகுதி அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா அந்த விகுதி வந்து தூ, அதுக்கு வந்து எந்த பொருளும் இல்லை. அது பகுதி வந்து என்ன சொல்கிறதோ அதே தான் அதையும் சொல்கிறது. இப்போ கடை அப்படின்னாக்கா அறிந்த கடை அப்படின்னா அறிந்த விடத்தும் அறிந்த போதும் அப்படி அதை வந்து அழுத்தி சொல்கிறதுக்காக வருது. அதே தான் அந்த தூவும் சொல்கிறது. அதனால் அது வந்து பெரிய விஷயம் இல்லை, பகுதி பொருள் விகுதி அப்படின்னு இலக்கணம் சொல்கிறாங்க. சரியா? சரி. அப்படியே அந்த செயற்கை அறிவு இருந்த பொழுதும் எவ்வளோ ஆழமான நுண்ணறிவு வந்து நூல் நூல்கள் கற்று வச்சிருந்தாலும் உலகத்து இயற்கை அறிந்து செயல் செயல் செய்யும்போது இன்றைய நடைமுறை வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கா அது அப்படின்னு பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். உலகத்து இயற்கை அறிந்து செயல். ஏன்னா நமக்கு ஒரு சின்ன இது வந்துடும் பாருங்களேன். நிறைய புத்தகம்லாம் படிச்சுட்டு இதெல்லாம் படிச்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நூலறிவு அதிகமாக ஆக ஆக நமக்கு என்ன ஆகிடும், நம்ம பண்ணுறது மட்டும்தான் சரி அப்படின்ட்டு என்ன வேணால் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் அது வந்து உலக நடைமுறைக்கு ஒத்து வராதான் இருக்கும். நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம், படித்த முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்ல வந்து பெரிய படிப்புலாம் படிச்சிருப்பாங்க. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் அனுசரித்து போய் வாழ தெரியாதவங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களை நம்ம என்ன சொல்கிறது, அறிவு நிறைய இருக்கும். நீங்கள் எதை கேட்டாலும் அதுக்கு வந்து பதில் சொல்லுவாங்க. நீங்கள் அறிவியலில் கேட்டாலும் சரி, வானவியலில் கேட்டாலும் சரி, எந்த நட்சத்திரத்தை பற்றி கேட்டாலும் சரி, கோள்கள் எல்லாம் தெரியும். ஆனால் வாழ்க்கையை வந்து அழகாக செம்மையாக வாழ தெரியாது. அதனால் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். அது மாதிரி தான் இதிலே திருவள்ளுவர் ஒரு இடத்துல சொல்லுவார், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லார்னு. உலகத்தோடு ஒட்டி நடக்க தெரியலன்னா எவ்வளோ அறிவு இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏட்டு சுரைக்காய் கறிக்குதவாதன்னு பழமொழி சொல்லுவாங்களே, அதுதான் இது. அந்த மாதிரி நூல் அறிவு இருந்தாலும் அன்றைய நடைமுறையை அறிந்து ஒழுகுகின்ற அந்த ஒரு ஆற்றல் வந்து ஒரு அமைச்சனுக்கு வந்து வேணும். அமைச்சனுக்கு என்ன, எல்லாருக்குமே வேணும், அமைச்சருக்கு கண்டிப்பாக வேணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நூலறிவு வந்து நல்ல விஷயங்களுக்கோ இல்லை வந்து இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியோ மாற்றி வந்து பயன்படுத்திக்க தெரியலன்னு வச்சுக்கோங்க, அது கேடாக கூட போய் முடியும்.
இல்லைங்களா? அந்த காலத்தில் ஏதோ ஒரு பழக்கம் வச்சுட்ருக்கோம், அதே பழக்கத்தை இன்றைக்கும் வச்சுட்டுருக்கணும் அப்படின்றது நடைமுறைக்கு வந்து சாத்தியமாகாது. அன்றைக்கெலாம் ஒரு விஷயம் போடணுனாக்கா லெட்டரில் போட்டு இதை போட்டு அது போய் சேர்கிறதுக்கு பத்து நாள் ஆகி இன்றைக்கி அதெல்லாம் வழக்கொழிஞ்சே போயிடுச்சு. தந்தியை வந்து எடுத்தே எடுத்துட்டாங்க இல்லையா? அதே போல் வாகனங்களை பார்த்திங்கன்னா எவ்வளவோ முன்னேறிட்டோம். அந்த மாதிரி இன்றைய நடைமுறையை அறிந்து அதற்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளுகின்ற திறம் எல்லோருக்கும் வேண்டும். அதுவும் உயர் பதவியில் இருக்கவங்க, அமைச்சர் மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதுதான் இதில் சொல்கிறாரு. நாமும் அதை பழகிப்போம். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.